தஞ்சாவூரிலே கருத்து சொல்லியிருக்கிற கருத்து கந்தசாமியினுடைய கண்மூடி கருத்துக்களுக்கெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு ஒரே ஒரு கேள்வி, அவரை நம்பி வந்த தொண்டர்கள் எல்லாம் நட்டாற்றிலே விட்டுவிட்டு இன்றைக்கு பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரை நம்பி கையெழுத்து போட்டதனாலே அவருடைய அரசியல் தலையெழுத்தே வீணாகி போய் அரசியல் அனாதையாக நிற்கின்றார்களே, அதற்கு இவரிடத்தில் ஏதேனும் பதில் இருக்கிறதா? இவரை நம்பி வந்த தளபதிகள் எல்லாம் இன்றைக்கு திமுகவிலே ஸ்டாலின் தளபதிகளாக இன்றைக்கு பணியாற்றி செயலாற்றி மக்கள் தொண்டாற்றி வருகிறார்களே, அதற்கு இவரிடத்தில் ஏதேனும் பதில் இருக்கிறதா? இன்னும் பல பேர் இவரை எப்போது விட்டு விட்டு ஓடிவிடலாம் என்று சுபமுகூர்த்தம் பார்த்து கொண்டிருக்கிறார்களே, அதற்கு இவரிடத்தில் ஏதேனும் பதில் இருக்கிறதா? ஆகவே இவரை நம்பி போனவர்களுக்கெல்லாம் இவர் கொடுக்கிற பரிசு, இவருடைய வழி தொடர்பவர்களுக்கெல்லாம், இவர் தலைமை ஏற்று வழி நடப்பவர்களுக்கெல்லாம் இவர் கொடுத்து கொண்டே இருக்கிற பரிசு அரசியல் அனாதை என்கிற பரிசுதான் இவர் கொடுத்து கொண்டிருக்கிறார்.